IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி பஞ்சாபை 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. முதலில் ஆடிய பஞ்சாப் அணி ராஜஸ்தான் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. அதிகபட்சமாக அசுதோஷ் சர்மா 16 பந்துகளில் 31 ரன்கள் எடுத்தார். 20 ஓவர்கள் முடிவில் பஞ்சாப் அணி 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 147 ரன்கள் எடுத்தது. ராஜஸ்தான் எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்ததால் கடைசி ஓவரில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. ராஜஸ்தானின் அதிரடி ஆட்டக்காரர் ஹெட்மயர் பவுண்டரி சிக்சர்களை விளாசி ஒரு பந்து எஞ்சிய நிலையில் அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். 3 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ராஜஸ்தான் புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து முதல் இடத்தில் உள்ளது. IPL தொடரில் இன்று 2 போட்டிகள் நடைபெற உள்ளன. பிற்பகல் 3:30 மணிக்கு கொல்கத்தாவை லக்னோ அணி எதிர்கொள்கிறது. இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் போட்டியில் சென்னை, மும்பை அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.